இப்போ இந்த திருமணத்திற்கு அவசரப்படும் பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
முதல்ல சார், திருமணம் ஒரு சொல்யூஷன் அப்படின்னு இவங்க நம்புறாங்கல்ல, அது தப்புன்னு நான் நினைக்கிறேன். எப்போவுமே அது ஒரு சொல்யூஷனாக அமையாது. அது மேரேஜ்னது லைஃப்பில் ஒரு பார்ட், அவ்வளோதான். கல்யாணம் பண்ணால் அது சரியாயிடும், கல்யாணம் பண்ண இது சரியாயிடும். ஈவன் எங்கள் வீட்லேயே அப்படி தான் சொல்லுவாங்க. நான் அதை நம்பலை. ஸோ அவங்கள நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப்பாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அவங்க வளர வளர உனக்கு இந்த வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும், நீ இன்னொரு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி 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 சொல்லியே அவங்களுக்கு அது பிடிக்காமலே போயிடுது. நீங்கள் அவங்களுக்கான டைம், அவங்களுக்கான ஸ்பேஸ்னு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களே அதை பற்றி யோசிப்பாங்க. ஏன்னா யோசிக்கிற அளவுக்கு எல்லாருமே இப்போ வளர்ந்துட்டாங்க. நீங்கள் அதை சொல்லி நீ இப்போ இது பண்ணியே ஆகணும், அது பண்ணணும்னு சொல்ல சொல்ல தான் அவங்களுக்கு அது பிடிக்காம போதும் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் கம்பல் பண்ணாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு என்ன சொல்றாங்க வீட்டில்?
எனக்கு இப்போ எல்லாமே எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஏன்னா இதெல்லாமே நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கும் இதே தான் சொல்லுவாங்க. இப்போ நீ இந்த ஃபீல்டில் இருக்க, உனக்குன்னு கொஞ்ச நாள் தான் உன்னால் நடிக்க முடியும், இதுக்கப்புறம் உன்னை நடிக்க முடியாது, அப்போ நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நிறைய நானும் ஃபேஸ் பண்ணுறேன். பட் அவங்கக்கிட்ட நான் என்ன சொல்லுவேன், பர்சனலாக நான் என்ன சொல்லியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருக்காதீங்க, என்னால் இப்போ முடியாது. ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கணும், டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் எப்போவுமே எனக்குன்னு ஒரு சில க்ரைட்டீரியாலாம் இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன இருக்கு?
லைக் இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி எனக்குன்னு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு வீடு கட்டணும், அந்த மாதிரி எனக்கும் ஒரு சில ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்
ஓகே, வீடு கட்டணும், வேற என்ன செய்யணும்?
எனக்கு எங்கள் அம்மா தம்பி இவங்க எல்லாம் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களெல்லாம் நல்லா பார்த்துப்பேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கான லைஃப் நான் அமைச்சிக்க தான் போகிறேன், ஒன்றும் நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த லைஃப் நல்லா இருக்கோ இல்லையோ, அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது நல்லா இருக்குன்னா ஓகே ஹாப்பி, அப்படி அது நல்லா இல்லைனாலும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் எழுந்து நிற்கணும்னா நான் திரும்பி பார்க்கும்போது எனக்கான எல்லாமே இருக்கணும், நான் பிளாங்காக இருக்கக்கூடாதுன்னு யோசிப்பேன். ஸோ எனக்கான எல்லாமே அமைச்சதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேம்மா. நீங்கள் பணம் சேர்த்துக்கின்னு உங்கள் வசதியை ஏற்படுத்திக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு இளமை போயிடாதா? இளமை போயிடும் இல்லையா? முதுமை வந்துடாதா?
ஆண்டி அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, 40 வயசு வரைக்கும் நான் வீடு கட்டுவேன், நான் உட்காந்துட்டு இருக்க மாட்டேன்ல.
இல்லைடா, ஒரு 18 வயசுலேருந்து 23 24க்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டா அது பருவம் வயசு.
அது நீங்க சொல்ற ஜென்ரேஷன்ல அப்படி இருந்தது ஓகே, பட் இப்போ அப்படி கிடையாதுன்னு நாங்க நம்புறோம்.
ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி வளர்ந்துட்டோமா, நாங்கள் அப்படி தான் நினைக்கிறோம். அதனால தான் இப்படி பிள்ளைங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம்.
நீங்க சொல்றது தப்புன்னு நாங்க சொல்ல வரல, பட் நீங்க வளர்ந்த விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, பட் நாங்க இப்ப வளர்ற விதம் டோட்டலா வேற மாதிரி இருக்கு. ஸோ எங்களால அதுக்கப்புறம் எல்லாமே பண்ண முடியும், நாங்க ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் எல்லாமே ஃபேஸ் பண்ண முடியும்.
எங்கள் பொண்ணு அப்படி தான் சொல்லுவாங்க, நான் படிக்கணும், நான் சம்பாதிக்கணும், பேங்க்கில் பேலன்ஸ் வச்சுக்கணும், அடுத்தவங்களுடைய தயவு இல்லாமல் நான் ஸ்ட்ராங்காக நின்ன பிறகு தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு எங்கள் பொண்ணும்
ஆமா, அது நல்ல விஷயம்தான்
ஆக்சுவலாக அதுதானே நல்ல விஷயம்.
சொல்லுவாங்க. அதுக்குள்ளே வயசு போயிடுதுல்லடாமா.
ஆண்டி. கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் அவங்க கேட்குறாங்க. அதுக்குன்னு 40 35 வரைக்கும் என்ன கல்யாணம் பண்ணிக்காம வச்சுக்கோங்கன்னு அவங்க சொல்லல.
நாங்கள் ஆக்டிவாக இருக்கணும்ல, உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கணும்ல.
மேம் ஆக்சுவலாக வந்து
எங்களுக்கு நாங்கள் முதுமை அடைஞ்சிடுவோமே.
பசங்க செட்டில் ஆகணும் சார்.
பசங்க செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது.
பசங்க பொண்ணுங்க சொல்கிறது கரெக்டு, எங்கள் பொண்ணு சொல்கிறது நீங்கள்
இந்த காலத்துக்கு அதுதான் நல்லது.
நீங்க எல்லாம் பாக்குறீங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நினைக்கிறது கரெக்டு.
அவ மென்டலி பிசிக்கலி தயாரா இருக்காளான்னு அவளுக்கு மட்டும் தான் தெரியும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு இளமை போயிடும், அது போயிடும், இது போயிடும், நீங்க ஒரு லைஃப்ல அவளை போட்டு தள்ளுறீங்க. அப்போ அது அவளுக்கு நல்லா இருந்தா ஓகே, அது அவளால ஃபேஸ் பண்ண முடியலன்னா யாருக்கு கஷ்டம்? நாளைக்கு உங்களுக்கும் கஷ்டம், அவளுக்கும் கஷ்டம். ஸோ அவளுக்கான டைம் ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுங்கன்னு தான் அவங்க கேட்குறாங்க.
ஓகே, பத்திரிகையாளராக இருக்கீங்க, தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை சந்திக்கிறீங்க. இந்த கல்யாணம் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை, ப்ரெஷரை அந்த அம்மாக்கள் பொண்ணுக்கு கொடுப்பதை போல பையனுக்கு கொடுப்பதில்லை
கண்டிப்பா.
இல்லையா?
கண்டிப்பா.
பையனுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது, பரவாயில்ல, 2 வருஷம் லேட்டானா கூட தப்பு இல்லை, தலையில் முடி கொட்டினா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை என்னவா பார்க்குறீங்க?
அது கண்டிப்பா தப்பு தான். அது அவங்களோட அறியாமைன்னு சொல்லலாம். அத வேணா இவங்க புரிய வைக்கலாம் அவங்களுக்கு. அவங்க வந்து அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னும்போது, இப்ப இவங்க இங்க எல்லாரும் படிச்சவங்க. ஆனா இங்க இந்த பக்கம் வந்து எல்லாரும் படிச்சவங்கன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. அதுல நெறைய பேர் படிக்காதவங்க இருப்பாங்க. அது அவங்களோட அறியாமை அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுகிட்டு, இவங்க சொல்லி புரிய வைக்கலாம் அவங்களுக்கு. உங்க காலம் வேறம்மா, எங்க காலம் வேற. நாங்க வந்து எங்களால அத வந்து பண்ணிக்க முடியும். அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட தரப்பு என்னன்னா, பயப்படுறாங்க அவ்வளோதான். நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பொண்ணு படக்கூடாது. அப்படிதான் நினைக்கிறாங்க. அத வந்து இவங்க புரிஞ்சுகிட்டு, சரி அம்மாவோட பயத்த இப்ப நீங்க பயம் பயம்ன்னு சொல்றீங்க இல்லையா? அவங்களோட பயத்த புரிஞ்சுகிட்டு, அவங்க எதுக்காக பயப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுகிட்டு, அந்த பயம் உங்களுக்கு தேவையில்ல அப்படிங்கிற
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிற அம்மாக்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, வீடு கூட்ட கற்றுக்க, தோசை ஊற்ற கற்றுக்க, தோசையே உனக்கு ஊற்ற வர மாட்டேங்குது, இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பெண் திருமணத்திற்கு தயாராகுவது என்பது அவளை குடும்ப வேலைகள் பார்ப்பதற்கு தயார் பண்ணுவது தானா? அது அவசியம் தானா இப்போ இந்த தலைமுறைக்கு?
அத திருமணத்துக்கு தயாராகிறது அப்படின்னு சொல்றது கண்டிப்பா தப்பு. திருமணத்துக்காக ஒரு பொண்ண வந்து, நீ கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தோசை ஊத்த கத்துக்கோ, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடு பெருக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்றது நிச்சயமா தப்பு. ஆனா, ஒரு தனி மனுஷன் இப்ப வந்து ஊரடங்கு வந்துச்சு. வேலைக்காரங்க வரக்கூடிய சூழல் இல்ல. அப்போ நீங்க எல்லாம் பட்டினி கிடப்பீங்களா? ஹோட்டல் எதுவும் கிடையாது. எல்லாம் மூடிச்சு. அப்போ பட்டினி கிடப்பீங்களா? அப்ப உங்க வேலைய நீங்க செய்ய தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அவசியமா பவித்ரா?
அதே தான் நான் கேட்குறேன். அப்போ ஆண்களையும் அதே பழக்குங்க, ஏன் எங்களை மட்டும் அதையே செய் செய்யின்னு சொல்றீங்க?
ஆ, ஊரடங்கு அவனுக்கு தானே.
அவனுக்கும் தானே, அப்போ அவனும் செய்யட்டும் தான் கேட்குறேன். எனக்கு அந்த லாஜிக்கே புரியல சார் இப்போ வரைக்குமே. இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்றாங்க, அந்த பையன் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. ஒரு ஜோஷியம் அது இதுன்னு எல்லாத்தையும் நம்புறாங்க, ஆனா எங்களை நம்ப மாட்றாங்க. அடுத்த மாசம் கல்யாணம், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா அவன் கூட பேசணும், எங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகுமான்னு நான் பார்க்கணும். எதுவுமே பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கோனா அதுக்கான டைம் தான்.
நான் அப்படித்தானே பண்ணேன், நான் நல்லா தானே இருக்கேன்.
அதை தான் சொல்லுவாங்க. நீங்க பண்ணீங்க ஓகே, உங்களால அதை மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. எங்களால மேனேஜ் பண்ண முடியணும்ல, எங்களுக்கான அந்த டைம் கொடுங்க, அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் நான் பேசுறேன், எனக்கு செட் ஆகுமா என்னன்னு நான் பார்க்கணும்ல, அட்லீஸ்ட் பேசிக்கான ஒரு விஷயம் இருக்கும். அதுக்குன்னு பொண்ணுங்க வந்து அடங்கவே மாட்டாங்க, பிடிக்கலாம் தூக்கி போட்டு வந்துருவாங்க அப்படின்னு உடனே சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே அவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற குணம் பொதுவாகவே பொண்ணுங்க கிட்ட இருக்கு. ஸோ நான் திரும்ப சொல்கிற அதே விஷயம் தான். அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த டைம் தான் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆசையை அவங்க நிறைவேற்றுவாங்க. ஏன்னா அம்மா மேலே எல்லாமே பாசம் வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு இவ்வளோ சொல்கிறதே பெரிய விஷயம் தான். ஸோ அந்த டைம் அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மாவும் இப்படி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்லி சொல்லி புரிய வைப்பேன், அம்மா இது ஒரு சொல்யூஷன் கிடையாது, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த டைம் ஆச்சு.
எனக்கு வர்ற கணவர் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வரியில ரெண்டு வரியில சொல்ல என்ன சொல்லுவீங்க?
உயிரற்று நான் எழுதிய எழுத்துக்களுக்கெல்லாம் இன்று உயிரோட்டமாய் அவன். இந்த வரிகளை நான் நம்புகிறேன். இந்த வரிகளுக்கு எடுத்துக்காட்டா எப்போ ஒருத்தன் வாரானோ அப்போ when you find a right man.
எனக்கு வந்து வரப்போகிற பர்சன் வந்து ரொம்ப நல்லவராக இருக்கணும் சார். அப்பா அம்மாவை மதிக்கணும், எங்கள் ஃபேமிலியை மதிக்கணும். ரெஸ்பான்ஸ் அவர் வேலைக்கே போகலனா கூட எனக்கு பரவாயில்ல சார். ஆனால் வந்து பொண்ணை பொண்ணாக பார்க்கணும் சார். பொம்பளை பொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆமா எங்களை சமமா நடத்துற மாதிரி ஒரு பையன் இருக்கணும்.
எனக்கு வந்து சுயமரியாதையோட என்ன நடத்தணும் சார். ஈக்குவலா வந்து என்ன மரியாதையோட நடத்துற ஒரு கணவர் இருந்தா போதும்.
ஓகே.
அட்வொகேட்டா இருக்கணும் சார்.
அட்வொகேட்டா இருக்கணுமா? ஏன்?
என்ன படிக்க விடல. நான் லா காலேஜ் சேர்ந்தேன். மாப்பிள்ளை தேடுறது கஷ்டம்னு சொல்லிட்டு என்ன படிக்க விடல. அதனால எனக்கு நான் படிக்கல, அட்லீஸ்ட் வரவங்களாவது படிக்கட்டும்.
ஓகே.
படிச்சிருக்கணும்.
டிராவல் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கணும், ரைடரா இருக்கணும். அப்பதான் நாங்க கப்பிள்ஸ் ரைடரா இருக்க முடியும்.
ஓகே.
என்னோட அம்மா அப்பாவை அவங்களோட அம்மா அப்பாவை பார்க்கணும் சார். அப்படி இருந்தா okay.
Life adjustment and love ரெண்டு.
நம்ம தான் ஆள் முடிவாய் பச்சை குத்தியாச்சு.
அதுதான் சார், அது அந்த ஆளு தான் நான் தேர்ந்தெடுத்தேன்.
ஓகே, அப்படி இருக்க ஆளு தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஓகே, மைக்கை உங்கள்கிட்ட கொடுங்க.
கொஞ்சம் வேலை செய்யாத இருந்தால் நல்லா இருக்கும் சார். கொஞ்சம் லேசியாக இருந்தால் நல்லா இருக்கும் சார். ஏன்னா நானும் லேசி. அவங்க ஆக்டிவாக இருந்தால் என்னையும் ஆக்டிவாக இருக்க சொல்லுவாங்க.
ஸோ அதனால கொஞ்சம் சோம்பேறியாக தான் நல்லது.
ஒரு சோம்பேறியாக இருந்தால் ரொம்ப நல்லது சார். என் கூடவே அவங்களும் சோம்பேறியாக இருக்கலாம், தூங்கிட்டே இருக்கலாம் இல்லைங்களா?
ஆக்சுவலாக சுறுசுறுப்பாக ஒரு பையன் ஒருத்தன் வந்தால் நல்லது தானே? உங்கள் வேலையை சேர்த்து அவர் செஞ்சிருவார்ல.
அது இல்லை சார், அவங்க செஞ்சதா சொல்லி காமிப்பாங்க இல்லைங்க, நானே செஞ்சேன் நானே செஞ்சேன் நானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோம்பேறியா இருந்தால் நம்ம கூட அவங்களும் இருப்பாங்க.
ஓகே
சார், எப்போவுமே வந்துட்டு நான் இண்டிபெண்டன்ட் சொல்லியிருந்தேன்ல சார், அதே மாதிரி வந்துட்டு நான் ஆஃப்டர் மேரேஜ் என்னை வந்து வேலைக்கு போக வந்து அவங்க அனுமதிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு எங்கள் அம்மாவோட தேவையை நான் அப்பயும் நான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அப்பயும் எங்கள் அம்மாவுக்கும் நான் துணையாக நிற்கிறேன்றதை அவங்க நான் காமிச்சிட்டே இருக்க முடியும். என்னதான் அவன் போயிட்டாலே அப்படின்னு அவங்க அம்மா
வேலைக்கு போறதுக்கு அலோவ் பண்ணணும்.
ஆமாம், ஒரு செகண்ட் கூட அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது.
வேற
ரெஸ்பான்சிபிலிட்டியை கூலாக ஹேண்டில் பண்ணணும் சார். ரெஸ்பான்சிபிலிட்டியை பார்த்து ஓடக்கூடாது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னாவே எல்லாரும் பெருசாக ஃபீல் பண்ணுறாங்க, அதை பார்த்து ஓடக்கூடாது.
ஓகே.
நான் ரொம்ப தொண தொணன்னு பேசுவேன் சார். அதனால வரவன் வந்து காது கொடுத்து கேட்குறவனா இருக்கணும். நம்மள லிசனரா இருக்கணும்.
லிசனரா இருக்கணும்.
அப்புறம்
மேல மேல கொடுங்க.
சார், ஆக்சுவலி லாயலாக இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் வந்து என்னோட சாய்ஸஸை ரெஸ்பெக்ட் பண்ணி அதை வந்து என்னோட டெசிஷன்ஸ்க்கு அவங்க வந்து ரைட் அண்ட் ராங் சொன்னால் இன்னும் பெட்டரான ஒரு பர்சனாக இருப்பாங்க.
ஓகே
சார், என்னோட ஹைட்டாக இருக்கணும் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன் வந்து நான் பாத்திரம் கழுவணும்னா பாத்திரத்துக்கு சோப் போட்டால் அவங்க தண்ணி ஊற்றி கழுவணும், அந்த மாதிரி இருக்கணும்.
சார், ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு அவங்க இருக்கணும் சார். நான் வேலை செய்கிறேன்னா அவங்க என் கூட வந்து வேலை செய்யணும் சார். உட்காந்துட்டு நீ வேலை செய், நான் வந்து ஜாலியாக உட்காந்துருக்கேன்னு இருக்கக்கூடாது சார்.
ஓகே.
கேரக்டர் சேஞ்ச் பண்ணாத மாதிரி இருக்கணும்.
என்ன கேரக்டர் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கும்?
இப்போ நான் முன்னாடி எப்படி இருக்கேன், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் இருக்கணும். எனக்காக நீ வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஆளாக இருக்கணும்.
ஓகே.
சார், எனக்குன்னு ஒரு சில ஆசைகள் இருக்குது சார். அதெல்லாம் இப்போதைக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேறல. ஸோ வர பர்சன் வந்து என்னோட ஆசைகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை நிறைவேற்றுறவங்களா இருக்கணும். என்னோட கோலில் வந்து அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு.
ஓகே, அடுத்து அவங்க
ஸோ கேரிங்காக இருக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் அப்படியே ஷேர் பண்ணிக்கணும். நான் ஒன்று பண்ணுறேன்னா நீ ஒன்று பண்ணு, நான் இது பண்ணுறேன்னா உனக்கு சமைக்க தெரிலனாலும் பரவாயில்ல, நீ வேற பண்ணு, அந்த மாதிரி ஈக்குவலாக.
ஓகே.
எனக்கு சமைச்சு ஊட்டி விட்றவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஈக்குவலாக இருக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி ஷேர் பண்ணணும், க்ரோ ஆகிறதுக்கு ரெண்டு பேருமே ஈக்குவலாக சேர்ந்து க்ரோ ஆகணும்.
நீங்கள் பவித்ராவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிரிப்பு சிரித்துக்கிட்டே இருந்தீங்களே, எதுக்கு சிரித்துட்டே இருந்தீங்க?
எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே வைக்கக்கூடாது சார், அதை யோசிச்சு யோசிச்சு சிரிச்சு.
ஓகே, உங்களை பொறுத்தவரை எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்லைங்க? ஓகே.